அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல், அதிகாரம் 76, பொருள் செயல் வகை. குறள் எண் 753. பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. செல்வம் என்னும் அணையா விளக்கு அதை உடையவர் நினைத்த நாட்டிற்குச் சென்று பகை என்னும் இருளைப் போக்கும். செல்வம் என்னும் அணையா விளக்கு அதை உடையவர் நினைத்த நாட்டிற்குச் சென்று பகை என்னும் இருளைப் போக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.